கர்த்தருக்கு மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த ஞாயிறு விருந்திற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
என் வாழ்க்கை தாறுமாறாயிருக்கிறது, எல்லாமே எல்லை மீறி போயிற்று, எல்லா கதவுகளும் அடைப்பட்டிருக்கிறது, எந்த வழியில் செல்வது என்று தெரியவில்லை என்று திணறிக் கொண்டிருக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது ஏசாயா 45:2, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். சில நேரங்களில் எல்லாமே எல்லை மாறி எல்லாமே நம் கையை விட்டு போனது போல் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் நம் பாதைகளை சரி செய்ய வேண்டியதாய் இருக்கும். அதற்கும் இயலாமல் செயலிழந்து காணப்படுவோம். அந்த நேரத்தில் தானே கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்னாடி நானே போய் உன் வாழ்க்கையில் எதெல்லாம் கோணலாய் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் சரி செய்வேன் என்று சொல்லுகிறார். எந்தெந்த காரியங்களில் சரி செய்வார்? வசனம் 1 பார்க்கலாம். வசனம் 1 3 காரியங்களை சொல்லுகிறார். கீழ்ப்படுத்துகிறார், கதவுகளை திறக்கிறார், வலது கையை பிடித்து புதிய பாதைகளில் நடத்துகிறார். சில நேரங்களில் நம்முடைய காரியங்கள் எல்லை மீறியதாக, இதற்கு மேல் ஒன்றுமே இயலாது என்று சொல்லி நம்மை நம்பினவர்களும் எல்லை மீறி காணப்படுவார்கள். சங்கீதம் 8:8 சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி சகலவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்தி நம்மை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா 45:1 சொல்லப்பட்டிருக்கிறது, கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும். அதாவது கோரேசு என்றால் மன்னன், சகல அதிகாரங்களையும் கொண்டவர். புறஜாதியாயிருந்தாலும் தேவ ஜனங்களை ரட்சிக்க தேவன் ஏற்படுத்தின ஒரு ராஜா. அவருடைய பாதங்களின் கீழ் எல்லாவற்றையும் தேவன் கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அதை கீழ்ப்படுத்தத்தக்கதாக இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அநேக காரியங்கள் நம் வாழ்க்கையில் அவிழ்ந்து போக முடியாதபடிக்கு ஒரு கட்டு கட்டப்பட்டுள்ளது. தேவன் இந்த வேளையிலே அந்த கட்டுகளை அவிழ்க்கிறார். நாம் ராஜாக்களாக ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டவர்களுக்கு நமக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொண்டு வர எவைகள் தடைகளாய் இருக்கிறதோ, எவைகள் எல்லை மீறி இருக்கிறதோ அந்த கட்டுகளை தேவன் உடைத்து எல்லாவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்துகிறவராய் இருக்கிறார். சங்கீதம் 8:8 இதைத்தான் சொல்லுகிறார். அவர் படைப்புகள் எல்லாவற்றையும் மனுஷனுக்கு கீழ்ப்படுத்துகிறார் என்று. எல்லாமே அவர் கையின் அதிகாரத்தில் உள்ளது. எனவே நம் வாழ்க்கையில் எல்லை மீறிய காரியம் பூட்டப்பட்டிருக்கிற காரியம் எதுவாய் இருந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் அவர் மூலமாக உங்களுக்கு கீழ்ப்படுத்தி சகல ஆசீர்வாதங்களையும் உங்கள் வாழ்க்கையில் வர இருக்கும் தடைகளை உடைத்து உங்களை அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிறார். இரண்டாவதாக 45:1 வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கவும் கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இப்பொழுது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகும் அநேக கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். இதை எனக்காக யார் செய்வார் என்று யோசிக்கலாம். அநேக ரெக்கமெண்டேஷன்ஸ தேடலாம். ஆனா அதை விட்டுட்டு கர்த்தரை தேடும் போது பூட்டப்பட்டிருந்த கதவுகள் பூட்டக்கூடாதபடிக்கு தேவன் அதற்கு ஒரு ஆப்பை வைப்பார். அதற்கு ஒரு கட்டையை வைத்து அது திறந்திருக்க செய்வார். அது மட்டுமல்லாமல் புதிய கதவுகளை தேவன் திறக்க வைக்கிறார். வெளிப்படுத்துதல் 3:7 சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீதின் திறவுகோலை உடையவரே அவர்தான் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறார். நம் வாழ்க்கையில் எந்தெந்த கதவுகள் பூட்டப்பட வேண்டுமோ அதை பூட்டுகிறவர் அவராக இருக்கிறார். திறவுகோலை அவர் வைத்திருப்பதினால் திறக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் பாதைகளை அவரே திறந்து கொடுத்து புதிய பாதைகளை, புதிய ஆசீர்வாதங்களை நம் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கிறவராகவும் அவரே இருக்கிறார். ஏசாயா 41 மூன்றாவது காரியமாக சொல்லி இருக்கிறது, அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது என்று சொல்லி. ஆம், தேவன் நம்மை கைப்பிடிக்கும் தேவனாய் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னாரே. இங்கு தேவன் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். ஓசியா 11:3 நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன் என்று சொல்லி. சில நேரங்களில் எந்த வழியில் நடப்பது, எப்படி நடப்பது என்று தெரியாமல் நாம் திணறிக் கொண்டிருப்போம். அந்த சூழ்நிலையில் தேவன் தாமே முன் வந்து நம் கையை பிடித்து நடத்துகிறவராய் இருக்கிறார். மார்க்கு 8:23 ஒரு குருடன் இருந்தான். அவன் கையை தேவன் பிடித்து கிராமத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து காண்கிறாயா என்று கேட்கிறார். ஆம், எந்த வழியில் நடந்தால் நம்மை சுகமாக்கும், நம்ம வழி திறக்கும் பாதைகள் உண்டு என்று அந்த இடத்திற்கு நம்மளை கொண்டு போய் வைத்து நமக்குரிய ஔஷதத்தை, மருந்தை அங்கே வைத்து நம்மை சுகமாக்குகிறவராக இருக்கிறார். நம் பாதைகளின் அடைப்பை எடுக்கிறவராய் இருக்கிறார். நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். நம்மை கைப்பிடித்து நடத்தும் தேவன் இந்த நாளில் தானே உங்களுடைய மொத்த பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்பி உங்க கைய அவர் கையோடு வைங்க. புதிய புதிய பாதைகளில் எந்த இடத்துல உங்களுக்கு ரெமெடி இருக்குதோ அந்த இடத்துக்கு நேராக உங்களை நடத்தி ஆச்சரியம் அதிசயமாய் உங்களை நடத்துவார். ஏனென்றால் அவர் வழி நடத்தும் கர்த்தர். ஆமாங்க, தேவன் உங்களுடைய கட்டுகளை எல்லாவற்றையும் அவிழ்த்து உங்களுக்கு எல்லை மீறி இருக்கும் கீழ்ப்படாத காரியங்களை கீழ்ப்படுத்தி ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறார். மூடியிருக்கும் கதவுகளை திறந்து புதிய புதிய பாதைகளில் நடத்தி புதிய ஆசீர்வாதங்களை ஆச்சரியமான காரியங்களை செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். மூன்றாவதாக, நடக்க தெரியலையேன்னு சொன்னாலும் வலக்கையை பிடித்து அவரே உங்களுக்கு ரெமிடி கொடுக்கும் இடத்திற்கு நேராய் நடத்தி ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். எனவே கர்த்தரை முற்றிலும் நம்புங்க. கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து நடத்த இடம் கொடுங்க. உங்க கரத்தை அவர் கரத்தின் மேல வைங்க. ஆச்சரியமான புதியமான காரியங்களை வரும் நாட்களில் புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து உங்களை உயர்த்த போகிறார். ஜெபிக்கலாமாங்க? தேவரே, எவ்வளவு ஆச்சரியமான கர்த்தர் கர்த்தாவே, என்னால சொல்ல முடியாம இருதயத்துல திணறிக் கொண்டிருக்கும் காரியங்களை ஒப்பனா சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணீங்களப்பா. உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். என் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாதபடி என்னை கட்டப்பட்டிருக்கும் காரியங்களிலிருந்து என்னை கட்ட வைத்து எனக்கு கீழ்ப்படுத்தாத காரியங்களை எனக்குள் கீழ்ப்படுத்த போறதற்காக நன்றி. புதிய வாசல்களை எனக்கு திறந்து கொடுக்க போறதற்காக நன்றி. புதிய பாதைகளில் என்னை நடத்தி ஆசீர்வாதம் வர காரணமாய் இருக்கிற இடத்திற்கு நேராக என்னை நடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. உம்மை நம்பி முழுமையாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து என்னுடைய கரத்தை கொடுக்கிறேன். என் வாழ்க்கையில் உள்ள கோணலான எல்லாவற்றையும் சரி செய்து என்னை புதிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க செய்வீராக. இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.